அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் குரூப் 4 சிலபஸில் அலகு 4ல் இந்திய ஆட்சியல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் அரசியலமைப்பின் முகவுரை அந்த டாப்பிக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசியலமைப்பின் முகவுரையை பற்றி இந்த ஒரு டாப்பிக்லேயே இந்த ஒரு வீடியோலையே அதிகபட்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன கருத்துக்களை உள்ளக்க சேர்க்க முடியுமோ சேர்த்துருப்பேன். அதனால இந்த வீடியோ அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அதனால இந்த வீடியோவை நீங்கள் ஒரு டைம் பார்த்தாலே போதும், முகவரையை பற்றி உங்களுக்கு எல்லாமே கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகவுரை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தோம்னா, முகவுரை முதன் முதல்ல அமெரிக்க அரசியலமைப்பில் தான் முகவுரைங்கிறது இருக்குது. அதை பார்த்து தான் இந்திய அரசியலமைப்புலையும் முகவுரை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இந்த குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிற தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு டிசம்பர் 13, 1946 அன்னைக்கு அரசியல் நிர்ணய சபையில வந்து முன்மொழிகிறாரு. அவர் முன்மொழிஞ்ச குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் தான் முகவுரை அப்படிங்கிறது ஏற்றுக்கிட்டாங்க. அது என்னைக்கு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 22, 1947. குறிக்கோள் தீர்மானம் முன்மொழிஞ்ச டேட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட டேட்டும் ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? முன்மொழிஞ்ச டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13, 1946. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 1947. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி அழகுபடுத்தினவர் யாருன்னு பார்த்தோம்னா பீகார் ராம் மனோகர் சிங்கா அப்படிங்கிறவர் தான் முகவுரையை தன் கையாலேயே அழகுபடுத்தி வரைஞ்சிருப்பாரு. இவர் யாருன்னு பார்த்தோம்னா நந்தலால் போஸ் அப்படின்னு ஒரு ஓவியர் இருக்காரு. அவரோட சீடர் தான் இந்த ராம் மனோகர் சிங்கா அப்படிங்கிறவர், சரிங்களா? முகவுரையில் அப்புறம் வேற என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முகவுரை இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்றொடருடன் தொடங்குகிறது அப்படிங்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் அதிகாரம் மக்களிடமிருந்து பெறப்படுகிறது அப்படிங்கிறத இதை காட்டுது, சரிங்களா? அதுக்கடுத்து முகவுரையில இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற, ஜனநாயக, குடியரசு அப்படின்னு ஒரு 5 வார்த்தை இருக்கும். அந்த 5 வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம்னா, இறையாண்மை அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்தியா எந்த ஒரு வெளிநாட்டிற்கும் கட்டுப்பட்டது அல்ல, முழு சுதந்திரம் கொண்டது, முழு அதிகாரம் கொண்டது, சரிங்களா? சமதர்மம் அப்படிங்கிற வார்த்தை செல்வ குவிப்பை தடுத்து அனைவருக்கும் சம வாய்ப்பை வழங்குதல் அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும். மதச்சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தை அரசுக்கு என தனி மதம் எதுவும் கிடையாது, அனைத்து மதங்களையும் அது சமமாகவே பாவிக்கும் அப்படிங்கிறத அந்த மதச்சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள். ஜனநாயக அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருள் மக்கள் பிரதிநிதிகளால் ஆளப்படும் முறை. குடியரசு அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் நாட்டின் தலைவர், அதாவது குடியரசுத் தலைவர் மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அது வந்து பரம்பரையா வர ஆட்சி முறை கிடையாது அப்படிங்கிறதையும் அதை சொல்லியிருக்காங்க. இந்த முகவுரை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரே ஒரு முறை தான் திருத்தப்பட்டு உள்ளது. அது எப்பன்னு பார்த்தோம்னா இந்திரா காந்தி அவர்கள் பீரியட்ல 42வது சட்ட திருத்தம் 1976வது வருஷம். இதன்படி பார்த்தீங்கன்னா முகவுரை ஒரே ஒரு முறை மட்டும் திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி திருத்தப்பட்ட வகையில மூணே மூணு புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. அது என்னன்னு பார்த்தோம்னா சமதர்மம், மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு, சரிங்களா?
முகவுரையை பற்றி அறிஞர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, N.A. Palkhivala அப்படிங்கிறவர் முகவுரையை அரசியலமைப்பின் அடையாள அட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி KM Munshi அப்படிங்கிறவர் முகவுரையை அரசியலமைப்பின் அரசியல் ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எது ஷார்ட்கட் வச்சு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் படிங்க, சின்ன சின்ன ஷார்ட்கட். இப்போ இந்த முன்சிங்கிறாரு, இதுக்கு ஜாதகம் வருது, மூஞ்ச பார்த்து தான் ஜாதகம் சொல்லணும். அந்த மாதிரி சின்ன சின்ன ஹிண்ட் உங்களுக்கு எது எது தெரியுதோ அந்த மாதிரி படிக்கும் போதுலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக மறக்கவே செய்யாது, சரிங்களா? அதுக்கடுத்து தாகூர்தாஸ் பார்கவ் அப்படிங்கிறவங்க அரசியலமைப்பின் ஆன்மா, திறவுகோல் மற்றும் ஆபரணம் அப்படின்னு முகவுரையை சிறப்பிச்சிருக்காங்க. ஏர்னஸ்ட் பார்க்கர் அப்படின்னு என்ன சொல்லியிருக்காருன்னா, முகவுரையை அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பார்க்கர் அப்படிங்கிறவர் ஒரு நூல் எழுதியிருக்காரு. என்ன நூலுன்னு பார்த்தீங்கன்னா, principle of social and political theory அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல இந்திய அரசியலமைப்போட முக உரையை தான் ஸ்டார்டிங் பேஜா வச்சு அதுக்கடுத்து தான் அவரோட ஸ்டோரியை ஆரம்பிச்சிருக்காரு, சரிங்களா? சார் அல்லங்காடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் என்ன சொல்றாருன்னா, முகவுரையை நமது நீண்டகால கனவையும் நினைவையும் முகவுரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ மேலே சொன்ன 5 பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? இவங்களை பற்றி ஏகப்பட்ட டைம் TNPSCல கேட்டிருக்காங்க. அதனால இதை எப்படி மக்கப் பண்ணாலும் சரி, நீங்கள் புரிஞ்சு படித்தாலும் சரி, தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து முகவுரையை பற்றி ஒரு 3 கேஸ் வந்து நீதிமன்றத்தில் வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, பெருபாரி வழக்கு 1960. அந்த கேஸோட தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அல்ல அப்படின்னு பெருபாரி வழக்கு 1960ல சொல்லியிருப்பாங்க. 1973ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கேசவானந்த பாரதி வழக்குல முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியே என தீர்ப்பளிக்கப்பட்டது, மேலும் அதன் அடிப்படைத்தன்மை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. திருப்பி LIC of India வழக்கு 1995ல வந்து நடந்திருக்கும். அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முகவுரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு திருப்பி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முகவரையை பற்றி இவ்வளோதான் மொத்தமே டீட்டெயிலு. நீங்கள் ஸ்கூல் புக்குனாலும் சரி, அவுட் சோர்ஸ்னாலும் சரி, எவ்வளோ தேடி படித்தாலும் இதுக்கு மேலே முகவரையை பற்றி வேறு எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு வீடியோ நீங்கள் கவனிச்சிருந்தீங்கனாலே போதும். அதுக்கடுத்து நீங்கள் பரீட்சைக்கு போகும்போது ஒரே ஒன் டைம் ரீட் பண்ணிட்டு போனாலே போதும். இதை பற்றி நீங்கள் ஒரு மார்க் தான் அதிகபட்சம் கேட்பாங்க. அந்த ஒரு மார்க்கை கண்டிப்பாக அடிச்சிடலாம், சரிங்களா? அதிகபட்சம் அந்த கூட்டுலேருந்து கேட்பாங்க, இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அதை தான் கேட்பாங்க, வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இருந்து வழக்கை வந்து நீங்கள் அந்த வருஷத்தை கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அந்த வழக்கு சொன்னால் பார்த்தீங்களா, பெருபாரி வழக்கு, LIC வழக்கு, இதெல்லாம் கொஞ்சம் வருஷத்தை நல்லா படிச்சுக்கோங்க. இதை தாண்டி எதுவும் கேட்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கைட் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கில் சந்திப்போம். Thank you.